சற்று முன்பு கிடைத்துள்ள முக்கிய செய்தி, காங்கிரசில் இருந்து விலகுவதாக மகாராஷ்டிர முன்னாள் முதலமைச்சர் அசோக் சவான் அறிவித்திருக்கிறார். காங்கிரசில் இருந்து விலகிய அசோக் சவான் பாஜகவில் இணைய உள்ளதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. அசோக் சவான் விலகலால் மகாராஷ்டிர மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. காங்கிரசில் இருந்து விலகுவதாக மகாராஷ்டிராவின் முன்னாள் முதலமைச்சர் அசோக் சவான் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகிய அசோக் சவான் பாஜகவில் இணைய உள்ளதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. இது குறிப்பாக அசோக் சவான் விலகலால் மகாராஷ்டிர மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு பின்னடைவாக பார்க்கப்படுகின்றது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அரசியல் கட்சிகள் தங்களை தயார்படுத்தி வரும் நிலையில் முக்கிய தலைவர்கள் ஒரு கட்சியிலிருந்து மற்றொரு கட்சிக்கு மாறி வரும் சூழலில் தற்பொழுது காங்கிரசிலிருந்து விலகுவதாக மகாராஷ்டிர முன்னாள் முதலமைச்சர் அசோக் சவான் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இந்த நிலையில் அவர் பாஜகவில் இணைய உள்ளதாக தகவல் கிடைத்திருக்கின்றது.